நேர்கள் அனைவருக்கும் இனிய மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ நேத்து நம்மளுடைய ருசிக்கலாம் வாங்க நிகழ்ச்சியில பொங்கலை சிறப்பா செலிப்ரேட் பண்ணோம். இன்னைக்கும் நாங்க எல்லாருமே ரொம்ப அழகா கலர்ஃபுல்லா நாங்க ரெடியாகி வந்துட்டோம் மாட்டு பொங்கலை செலிப்ரேட் பண்றதுக்காக. எஸ், நாங்க எந்த அளவு ஆர்வமா இருக்கோமோ நீங்களும் அதே அளவுக்கு ஆர்வத்தோட வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியுது. ஸோ அம்மா, நம்ம நேத்து ரொம்ப ரொம்ப சூப்பரா செலிப்ரேட் பண்ணோம் பொங்கலை. ஸோ இன்னைக்கும் அதே மாதிரி மாட்டு பொங்கல் செலிப்ரேட் பண்றதுக்காக வந்துட்டோம்.
நிச்சயமா, நிச்சயமா.
பாருங்க, ஒரு கண்ணுக்குட்டி நம்மளை விட்டு போவேணான்னு.
குட்டி
ஸோ பின்னாடியும் எல்லா மாடையுமே வந்து ரொம்ப அழகா அவங்க வந்து அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க. சோ இப்ப என்னடா எல்லாம் பண்ணி வச்சுட்டாங்களே நினைக்காதீங்க, நிறைய டாஸ்க் இன்னைக்குமே இருக்கு. சோ அதுக்கு முன்னாடி நம்ம பூஜை பண்ணி நம்ம பொங்கல் வச்சிடலாமாமா?
பொங்கல். கண்டிப்பா.
ஓகேம்மா. ஸோ இன்னைக்கும் நல்லா மங்களகரமா நம்ம பொங்க பானை வச்சு ஆரம்பிச்சாச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி சொல்லுங்க, நான் எப்பவுமே கேட்கறது தான், இந்த மாட்டு பொங்கல் யூஸ்வலாக கண்டிப்பா இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம யாருக்குமே கிடைச்சிருக்காது இப்போல்லாம்.
கண்டிப்பா கிடையாது.
பட் அம்மா நீங்க சொல்லுங்க, நீங்க நிறைய வந்து பழைய விஷயங்கள்லாம் சொல்லிட்டே இருப்பீங்க.
நெறையப்பா. ஆமாமா. கிராமத்துல மாட்டு பொங்கல்ன்றது ரொம்ப பெருசா கொண்டாடுவோம்.
ஆ உட்காந்துக்கிறீங்க.
மாட்டு வண்டி முக்கியமா எல்லா குழந்தைங்களையும் அந்த மாட்டு வண்டியில ஏத்திட்டு அ சுத்தி வருவோம். காலையில அது நடக்கும். எல்லார் வீட்ல இருந்தும் அரிசி வந்து மொத்தமா வந்து ஒரே இதுல எல்லா வீட்டு மாடும் ஒண்ணா நிக்கும்.
ஓகே.
நிக்க வச்சு நான் நடு இதுல தான் வந்து அழகா பொங்கல் வைப்பாங்க. எல்லார் வீட்டு அரிசியும் ஒண்ணா போட்டு பெரிய பானையில பொங்கல் வச்சு எல்லா மாட்டுக்கெல்லாம் அலங்காரம் பண்ணி நல்லா கும்மி போட்டு எல்லாம் நல்லா எல்லாருமே வந்து அதுல பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க.
ம்.
இது இருக்கும். ஈவினிங் ஆச்சு அப்படின்னா ஒரு சைடு கலை நிகழ்ச்சி நடக்கும், ஒரு சைடு வந்து தெருக்கூத்துன்னு சொல்லி அது நடக்கும், ஒரு சைடு மஞ்ச விரட்டு நடக்கும். ஸோ ரொம்ப ஜாலியாக இருக்கும் கிராமத்தில். அதுவும் அந்த மாட்டு வண்டியில அலங்காரம் பண்ண மாட்டு வண்டியில ஏறி அந்த ஊரை சுற்றி வர்றதுக்கு நாங்கள் ரொம்ப விரும்புவோம்.
ஓகே,
ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
சூப்பர்மா. ஸோ வந்து இப்போ சிட்டி லைஃப்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் மிஸ் பண்ணிருப்பீங்க. இன்னைக்கு நம்ம ஷோ மூலமா அதெல்லாம் கிடைக்குது, எப்படி இருக்கு உங்களுக்கு?
கண்டிப்பா. ஆமா, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த இடம் வந்த உடனேவே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு. ஒரு சைடு நீர், ஒரு சைடு அழகா மாடுங்க, அழகா கண்ணுக்குட்டி வேற இருக்கு. ரொம்ப ஜாலியா இருக்கு. அந்த பழைய ஞாபகங்கள் எல்லாமே வருது. ஸோ ரொம்ப எக்ஸைட்டா இருக்கு.
ஓகேம்மா. ஜெயந்தி மேம் நீங்க சொல்லுங்க, நேத்து சூப்பரா நல்லா எல்லா கேமும் ஒண்ணு விடாம கலந்துக்கிட்டீங்க, நல்லா சிறப்பா ஆடினீங்க, நல்லா காலெல்லாம் வலிச்சிருக்கோம், இருந்தாலும் வார்ம் அப் பண்ணி நிக்கிறாரெல்லாம் ரெடியாகி வந்துட்டீங்க.
ஆமா. ஏ ஆமா. எனக்கு வந்துட்டு இந்த மாட்டுப் பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ற நம்ம வீட்டில் அந்த பழக்கமே கிடையாது.
நீங்க சொல்லுங்க மேம் மாட்டு பொங்கல் பத்தி.
ஏன்னா நம்ம வீட்டில் அந்த மாடுகள் கிடையாது.
ம்.
ஸோ எனக்கு வந்து இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் சொல்லலாம் இந்த மாட்டுப் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறது.
ம்.
அது வந்து நம்ம channel மூலமாக எனக்கு கிடைச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகே.
மாட்டுப் பொங்கல்லாம் நம்ம வீட்டில் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே காலையில் கிளம்பி வெளியில் போயிடுவோம், கோவிலுக்கு அந்த மாதிரிலாம் போயிட்டு ஈவினிங் திரும்பி வருவோம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி போகும்போது தான் இவங்க சொன்னாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி நிறைய ரோட்டில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது பார்த்துருக்கேன், மாட்டு வண்டிகள் நிறைய போகும், மாடுகளுக்கு நல்லா அந்த பலூன்ஸ்லாம் கட்டி அதில் நிறைய குட்டி பசங்கள்லாம் ஒரே கத்திக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு அப்படியே ஒன் பை ஒன் ஒரு பத்து பதினஞ்சு வண்டி கூட அப்படியே ரெகுலராக போயிட்டே இருக்கும்.
ஓகே. ஆமா. ம். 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 ஆமா. ம்.
அதை பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்கோம்.
ஸோ இன்னைக்கு நம்மளே அதை என்ஜாய் பண்ண போறோம்.
ஆமாம்.
ஓகே சுபா, நீங்க சொல்லுங்க.
மாட்டு பொங்கலுங்கிறத நான் இங்க வந்து இப்ப நம்ம ருசிக்கலாம் வாங்க டீமோட வந்து என்ஜாய் பண்றதுல தான் நான் மாட்டு பொங்கலையே பாக்குறேன். ஆக்சுவலா அதை பத்தி இப்ப இன்னைக்கு தான் சொல்லி தரீங்க. இங்க வந்து நல்லாவே அம்மா மூலியமா இங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்றேன் நானு.
சூப்பர் சுபா. ஆமா, நீங்க சொல்லுங்கம்மா, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும்.
அது ஆக்சுவலி சொல்லணும்னா பொங்கலே வந்து உழவர்கள் திருநாள் தான்.
ம்.
சூரிய பகவானுக்கும் உழவுக்கு எதெல்லாம் வந்து ஹெல்ப் பண்றதோ அந்த இதுக்கெல்லாம் நன்றி செலுத்துற விதமா சூரியனுக்கு பண்ணுவா, அடுத்தது மாட்டுக்கு பண்ணுவா.
ம்.
அந்த மாதிரி இதுல உ- உழவர் திருநாள்னு தான் இதை சொல்லவே சொல்லுவா.
ம்.
மோரவர் கோசாலையில வந்து நம்ம பண்றதுன்றது மாட்டு பொங்கலை மட்டும் குறிக்காது, கோபூஜை பண்றதுன்றதுக்கு ஒரு தனி ஒரு அனுபவமே உண்டு.
ஓகே.
அதனால எக்கச்சக்கமான பலன்கள் உண்டு. ஏன்னா முப்பது முக்கோடி தேவர்களும் ப- ஒரு பசுமாடோட உடம்புக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவா. ஸோ ஒரு பசுமாடை வந்து நம்ம வர்ஷிப் பண்ணி அதுக்கு ஒரு பூஜை பண்ணி அதை இது பண்ணினாலே நம்மளுக்கு வேற எது பண்றதை விட எக்கச்சக்கமான பலன் உண்டு.
ஓ ஓகே.
நீங்க நிறைய ஜபம் பண்ணணும், தபம் பண்ணணும், ஸ்லோகம் சொல்லணும், கோயிலுக்கு போகணும், தானதர் அதெல்லாத்தையும் விட ஒரு சின்ன பசுமாட்டுக்கு ஒரு கட்டு வெக்கல் வாங்கி போட்டேன்னா கூட உங்களுக்கு அவ்வளோ பெரிய புண்ணியம்.
ம். ஆ. ஓகே.
மோரவர் சொல்லணும்னா மாட்டு பொங்கல் அன்னைக்கு மட்டும்தான் கோசாலைக்கு வரணும்ன்றது இல்லை.
ம்.
ஒரு வெள்ளி செவ்வாய் அந்த மாதிரி நாளில் கூட வந்து கோசாலைக்கு வந்து கோமாதாக்கு வந்து நம்ம பூஜை பண்ணணும். ஏன் கோமாதான்னு நம்ம சொல்றோம்னா, நம்ம தாயார், பெத்த தாயார் மட்டும்தான் தன்னுடைய ரத்தத்தை பாலாக்கி நமக்கெல்லாம் பால் கொடுப்பா. ஆனா நம்ம எல்லாருக்கும் தன்னுடைய ரத்தத்தை பாலாக்கி கொடுக்குற இந்த பசுமாடை நம்ம எப்பயுமே ரட்சிக்கணும்.
ம். ம்.
அது நமக்கு கொடுக்கலன்னா நம்ம இவ்வளவு பெருசா வளர்றதுக்கெல்லாம் ஆளே இல்லை.
நிச்சயமா. ம். ம்.
ஸோ அப்படிங்கிறது கோமாதாவை ரட்சிக்கிறதுங்கிறது நமக்கு ஒரு அம்மா அப்பாவை நம்ம ரட்சிக்கிற மாதிரி. இந்த நாள்ல அம்மா அப்பாவை ரட்சிக்கிறதுக்கே நிறைய பேர் யோசிக்கிறா, தயவு செஞ்சு அதை பண்ண வேண்டாம். அதே மாதிரி கோமாதாவையும் நம்ம ரட்சிக்க வேண்டியது நம்மளுடைய கடமையில ஒண்ணு. நான் ரொம்ப ஜாஸ்தி பேசுறேன்னு நினைச்சுக்காதீங்க.
நிச்சயமாம்மா. இல்லம்மா, நீங்க நிறைய பேசிதான் ஆகணும். இப்ப நிறைய பூஜை பத்திலாம் நீங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க, நாங்க அதை நிறைய ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இப்ப அந்த மாதிரி கோ பூஜை அப்படின்னு சொல்றீங்களா, அது பண்றதுக்கு ஏதான வழிமுறைகள் இப்படிதான் பண்ணும் அப்படிதான் இருக்குங்களாம்மா?
ஆஹ் அதுக்கு வந்து க- லக்ஷ்மி அஷ்டோத்திரம் மாதிரியே படிப்பா அதுக்கும்.
ம்.
ஏன்னா மகாலட்சுமி வந்து ஒரு பசுமாட்டோட பேக் சைடில் தான் இருப்பா.
ம்.
அதுக்கு ஒரு தனி கதை இருக்கு, அது இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன்.
ஆ.
அது ஒன்றும் இல்லை, அதாவது மகாலட்சுமி முன்னாடி பசுமாட்டோட முகத்துல தான் வாசம் பண்ணிட்டு இருந்தா. சீத்தை, அதாவது பழைய நாளில் வந்து என்னன்னா பெண்கள்லாம் கூட சிரார்த்தம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இதெல்லாம் இருந்துட்டு இருந்தது. அப்போ வந்து ஒரு தடவை சீத்தை வந்து தன்னை தசரதற்கோசரம் சிரார்த்தம் பண்ண போகிற இதில் ராமர் வரத்துக்கெல்லாம் லேட் ஆகுதுன்னு அவ பண்ணிடுறா. நான் பண்ணி முடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றா. ஆனா அங்க இருக்கிற யாருமே சாட்சி சொல்ல மாட்டா.
எரியறதா இல்லையா? இல்ல இல்ல, உள்ள எரியுது.
கயால பிராமணாலும் சொல்ல மாட்டா, சாப்பிட்ட பிராமணாலும் சொல்ல மாட்டா, காக்காவும் சொல்லாது, சரயு நதியும் சொல்லாது, பசுமாடும் சொல்லாது.
ஓகே.
ஸோ அதனால அவ வந்து ரொம்ப அங்க இருக்கிற அக்ஷயவடம் மட்டும்தான் அவளுக்கு சாட்சி சொல்லும். இவ பண்ணினா நான் என்கிட்ட தான் அந்த பிண்டத்தை கொண்டு வந்து போட்டா அப்படின்னு சொல்லிட்டு அக்ஷயவடம் மட்டும் சாட்சி சொல்லும். அதனால வந்து அப்போ சீத்தை வந்து இது பண்ணி சொல்லுவோம், இன்ன இன்ன இதுலேருந்து பொம்மநாட்டிகள்லாம் இதெல்லாம் பண்றதை நிறுத்திடுறோம், நாங்க இனிமே இந்த காரியம் பண்றதுக்கெல்லாம் வரல. அதே மாதிரி பசுமாடு எனக்கு சாட்சி சொல்லலை, அதனால நான் என்ன சொல்றேன்னா உன்னுடைய முகத்துல இருக்கிற லக்ஷ்மி இனிமே உன்னோட பின்பக்கம் போயிட்டோம், உன்னுடைய முகத்துக்கு இனிமே யாரும் பூஜை பண்ண மாட்டா, உன்னோட பேக் சைட்ல மட்டும்தான்.
ஓகே. ஆ, ஆ.
அதனாலதான் எல்லாரும் பேக் சைட்ல தான் பசுமாட்டுக்கு கற்பூரம் காமிச்சு இது பண்ணி பூஜை பண்றதே.
ஆமா. ம், ம்.
மகாலட்சுமி வந்து பேக் சைட்ல வாசம் பண்றான்றது தான் மெயினான இது.
பின்னாடி தான் வந்து
ஓகே.
அது மாதிரி இது இதுக்குள்ள நிறைய கதைகள் இருந்தேன்.
கதைகள் இருக்கு. ம்.
என்னை விட்டா உபன்யாசம் பண்ணிட்டே இருப்பேன்.
ஆமா, நாங்க கேட்டுட்டேவும் இருப்போம். சூப்பர்மா. ஸோ நிறைய விஷயம் சொன்னீங்க. வழக்கம் போல நிறைய கதைகளும் அழகா சொல்லி கொடுத்தீங்க. ஸோ ஜெயந்தி மேம் ஏதோ பிரைட்டான ஆ சொல்ல வந்தீங்க.
இல்லை, நம்ம இப்போ மாமி சொன்னாங்க உழவர்களுடைய அவங்கள வந்து போற்றும் வகையில் தான் இந்த மாட்டுப்பொங்கல் வந்து நம்ம கொண்டாடுறோம் அப்படின்ற சொல்லியிருந்தாங்க.
ஆமா.
ஸோ அவங்க உழவர்கள் சொன்ன உடனே எனக்கு நம்ம வாலி சார் இயற்றிய ஒரு பாடல் வரிகள் ஞாபகத்துக்கு வந்து சீர்காழி அவர்கள் பாடியிருப்பார்.
ஆ. ஓகே.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறை குடம் போலொரு திரைப்படம் வந்தால் ரசிகருக்கு அதுதான் சுபதினம், உழுதுண்டு வாழும் மக்களுக்கெல்லாம் அறுவடை நாளே சுபதினம், ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்குது சுபதினம், அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம்.
Super.
Super Jayanthi ma'am. So பாட்டு அப்படியே டக்கு டக்குன்னு புடிச்சிடுறீங்க ஏதோ ஒரு கண்டென்ட்ல இருந்து. ஓகே சார், அப்படியே பொங்கல் பொங்கிட்டே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ள வந்துட்டு மாடெல்லாம் வந்து அழகா இருக்கும், ஊர்ல நீங்க எல்லாம் பாத்திருக்கீங்க, நீங்க வந்து ரோட்ல எல்லாம் பாத்திருக்கீங்க, ஒருத்தங்க பார்த்ததே கிடையாது, இப்படிலாம் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்க. அதை நான் கேட்டதுக்கு ரீசனே என்ன அப்படின்னா, இப்போ நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு மாடை வந்து அழகா டெக்கரேட் பண்ண போறீங்க.
ஆ, பண்ணிடுவோம்.
மாட எங்களை ஒண்ணும் பண்ணாது.
மாடை அதுக்கெல்லாம் எங்களுக்கு கேரண்டி கிடையாது.
ஒன்றும் பண்ணாது.
அதனால தான் நான் முன்னாடி எல்லார்கிட்டயும் உஷாரா ஒரு கேள்வியை கேட்டேன்.
சொல்றதெல்லாம் நான் செஞ்சு.
செலிப்ரேட் பண்ணணும்னு வந்துட்டோம், நீ தான் சொன்ன இங்கதான் நான் செலிப்ரேட் பண்ண போறேன்னு, நீ வா முதல்ல, நீ தான் மாட்டு.
ஆ ஓகே.
ஸோ நான் வந்து அழகா வந்துட்டு இப்போ டெக்கரேட் பண்ண போறோம். பண்ணலாமா?
ம்.
சூப்பர். ஸோ சிறப்பா இன்னைக்கும் பொங்கல் நல்லா பொங்கி வந்தாச்சு. பொங்கல் ரெடி ஆயிட்டே இருக்கட்டும். நம்ம வந்துட்டு தயாராகிறதுக்குள்ள நம்ம டாஸ்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ இன்னைக்கு நம்ம மாட்டு பொங்கலை the new life charitable ட்ரஸ்டோட ரொம்ப ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோங்க. ஸோ இப்பெல்லாம் வந்து இந்த கோசாலை பார்க்கறதே ரொம்ப அபூர்வமா இருக்கு. அதுல பர்டிகுலரா இவங்களை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோசாலை ரொம்ப நீட்டா ஆர்கனைஸ்டா மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் எல்லா மாடு ஆகட்டும் கன்றுக்குட்டி ஆகட்டும் எல்லாத்தையுமே ரொம்ப அழகா பராமரிச்சிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும் போதே தெரியுது. ஸோ இப்போ ஒரு டாஸ்க் என்ன நம்மளுடைய ஷெஃபுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க ஒரு மூணு மாடுகள் இருக்காங்க. ஸோ இந்த மூணு மாட்டையுமே நம்மளுடைய ஷெஃப் ஒவ்வொருத்தரா அவங்களுக்கு பிடிச்ச மாட்டை செலக்ட் பண்ணி அவங்கள எவ்வளவு அழகா ரெடி பண்ண போறாங்க அப்படின்றதான் இப்ப டாஸ்க். போலாமா? ரெடியா ஷெஃப்? ஸோ ஷெஃப் எல்லாம் ரெடியா இருக்கீங்களா?
ரெடி.
ரெடி.
ஆ, ஆனா பயத்தை வெளியே காட்டாம இருக்கீங்க பாத்தீங்களா, அதுவே ஒரு கெத்து. ஓகே, இப்ப ஆளுக்கு ஒரு ஒரு மாடு செலக்ட் பண்ண போறீங்க. யா- எந்தெந்த மாடுன்னு சண்டை போட்டுக்காம செலக்ட் பண்ணிக்கணும். நீங்களே பிரிச்சுட்டீங்களா?
ஆ ஆ
ஓகே.
சோ உங்களுக்கு வந்து அலங்கரிக்கிறதுக்கு இந்த பொருட்கள்லாம் இருக்கு. நீங்க இதை வச்சு எவ்வளவு அழகா நீங்க ரெடி பண்றீங்களோ பண்ணலாம். Your time starts now. First மாலை போட்டுடுங்க மாடுங்களுக்கு. ஜெயந்தி மேம் தான் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவாங்கப்பா. உங்க ஒரு ஒரு மாட்டுக்குமே ஒரு ஒருத்தங்களை நிக்க வச்சிருக்கோம், அதனால பயப்பட வேண்டாம்.
கயிறு பத்தல.
அழகான பூ செலக்ட் பண்ணிட்டாங்க. உண்மையிலே சொல்ல போனா அவ தான் ஒயிட் மாடு ஒயிட் மாடுனா அதான் ஏதோ கொஞ்சம் எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் ரியாக்ஷன்ஸ் கொடுக்குது. மத்த ரெண்டு மாடும் அமைதியா நின்னுட்டு இருக்கு.
இல்ல இது கொஞ்சம் கொம்பு சின்னதா இருந்ததா, சரி ஓகே சாஃப்டா இருக்கும் பார்த்தேன்.
மத்ததெல்லாம் பண்ணலாமே, டைமே முடிஞ்சிடும் போல. ஆஹ் ஜெயந்தி மேம் செம,
ஆமா.
இதெல்லாம் கிடைக்காது.
இன்னும் மாலை வந்து சுபா தான் போடல, அதை தான் ஃபர்ஸ்ட் போட சொன்னாங்க.
சகப்பு மாலையா இருக்கா? பயந்துட்டேன்.
மீரா மேம் எக்ஸ்பீரியன்ஸ் பேசுது போலயே. எல்லாமே பண்ணுன்றது இல்ல, உங்க மாடு அழகாயிடுச்சுன்னா விட்டுருங்க.
Okay, right. வேற என்ன இருக்கு?
சூப்பர். மீரா மேம் ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க.
இருக்கேன் இன்னும் டெக்கரேட்
ஓ, அதனால இன்னும் கட்டுறீங்களா? கட்டுங்க கட்டுங்க. சுபா நீ மாடு டென்ஷன் பண்ணாம பண்ணுமா.
ஹரே கிருஷ்ண மாலையை போட்டதுனால
ஓகே, டைம் முடிய போது. Five four three two one. Okay, சிறப்பா பண்ணீங்க உண்மையிலேயே.
எல்லாம் முடிஞ்சது.
ஏன்னா வந்து மீரா மேம் பண்ணதுலேயே தெரிஞ்சது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கு, நீங்க நிறைய ஆமா மாடுகளோட இருந்திருக்கீங்கன்னு.
மாடெல்லாம்.
சுபா நீ ஆவுன்னு பயந்து வேர்த்து உருவத்து ஒரு வழியா முடிச்சிட்டேன். ஜெயந்தி மேம் எப்படியோ அப்படி இப்படி சொல்லிட்டு பயத்தை வெளியே காட்டாம முடிச்சிட்டாங்க. அம்மா இப்படி வாங்க. ஸோ அம்மா மூணு பேர் பண்ணதை நான் கிட்ட இருந்து பார்த்தேன், நீங்க அங்க உட்காந்து பாத்தீங்களா எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்தது. ஆனால் அழகா ட்ரெஸ் பண்ணியிருக்கா, பார்க்கறதுக்கே ரொம்ப லக்ஷ்மிகரமா இருக்கு மாடு.
ஆமா. ஸோ உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல எப்படி? ஃபர்ஸ்ட் சுபா நீ சொல்லுமா.
சான்ஸே இல்ல. மாடு பக்கத்துல போனதே இதான் ஃபர்ஸ்ட் டைம். அது நான் ஒவ்வொரு டிசைன் பண்றப்பவும் அது டைம் அது டெய்ல தூக்குச்சு.
ஓகே மேம் நீங்க
மாடு கிட்டேயே இது வரைக்கும் போனதில்லை. பக்கத்துலேயே ஒரு ஆள் இருக்காங்கிறதுனால ரொம்ப தைரியமாக யதார்த்தமாக அதை தொட்டு நம்ம செய்யும்போது பயம் இல்லாமல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
அதான் சொன்ன பயம் வெளியே தெரியாம சமாளிச்சிட்டீங்க. ஓகே மீரா மேம் உங்களுக்கு?
ஆ எனக்கு ஆல்ரெடி மாடு ரொம்ப பழக்கம் தான். பால் கறந்து எல்லாமே பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி ஒன்றும் ஃபியர் தெரியல. இன்னும் நிறைய வஸ்திரம்லாம் இருக்குன்னா அப்படி தான் பண்ணுவோம். மாட்டு பொங்கலுக்கு வஸ்திரம்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் நம்மளே பெயிண்ட் அடிப்போம்.
ம் ம் ஆமா ம்
கொம்புக்கெலாம் மஞ்சள் கலர் பெயிண்ட் அடித்து மஞ்சள் கலர் இதை போட்டு வச்சு அதெல்லாம் பண்ணுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும்.
அது
அதெல்லாம் முடிச்சுட்டு தான் நம்ம அதுக்கு தீபாரதனை காட்டிட்டு அதுக்கு பால் இதெல்லாம் கொடுப்போம்.
ஆமா ம் ஓகேம்மா. ஸோ நீங்க பூ மாடுகளுக்கு வந்து பூ போட்டு. ஓகே, ஸோ வந்து மாடு அலங்காரம் பண்ற இந்த டாஸ்க்கும் ரொம்ப அழகா நம்மளுடைய ஷெஃப் பண்ணாங்க. அண்ட் அம்மா சூப்பரா எல்லா கோமாதாங்களுக்கும் அருமையா பூஜை பண்ணிட்டாங்க. ஸோ வந்து என்னோட இப்போ இந்த அண்ணா நின்னுட்டு இருக்காரு. இவரை பார்த்தா உங்களுக்குலாம் என்ன தோணுதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு நிறைய தோணுது. நம்ம ஷெஃப் இந்நேரம் கெஸ் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், இவரை வந்து ஒவ்வொருத்தங்களா நம்ம ஒவ்வொரு ஷெஃப் வந்து ஒரு ஒரு நிமிஷம் கொடுப்போம். அந்த ஒன் மினிட்குள்ள சிரிக்க வைக்கணும். இதுதான் டாஸ்க். ரொம்ப ஈஸியான டாஸ்க். நம்ம சும்மாவே எப்ப பார்த்தாலும் சிரிச்சுட்டே இருப்போம். பட் இன்னைக்கு இவரை நம்ம சிரிக்க வைக்க போறோம். யார் சிரிக்க வைக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். பட் இவர் வந்து சேலஞ்ச் பண்ணிருக்காரு, என்னை யாருமே சிரிக்க வைக்க முடியாதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் யார் வரீங்க? மீரா மேம்.
சிரிங்க. என்ன பண்ண
மீரா மேம் பத்தாது, இன்னும் எதிர்பார்க்கறேன் உங்ககிட்ட இருந்துதான்.
என்னது?
அவர் வேற உங்களை ஒரு மாதிரி முறைச்சி பாக்குறாரு.
அதான் எப்படி தோணுது என்ன பார்த்தா? சிரிக்க மாட்டீங்களா? ஐயோ,
அவர் முறைக்கிறத பார்த்தாலே பயமா இருக்கு மீரா மேம்.
உங்க ஒய்ஃப் வந்து இங்க நின்னாங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். சிரிப்பு வந்துச்சு வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. ஒரு ஒய்ஃப்னு சொன்ன உடனே சிரிப்பு வருது அவருக்கு, அப்படிதானே?
ஒய்ஃப்னு சொன்னா எப்படி மேம் சிரிப்பு வரும்?
ஆமாப்பா, இப்படி முறைச்சு பாக்குறாங்களா என்னைய, அப்ப சிரிப்பு தானே வரணும். வரலையா? ஐயோ, மாட்டாரு போல இருக்கே, என்னதான் பண்றது?
ஓகே, அவுட்டு.
வந்துருச்சு. ரொம்ப சாரி சார்.
ஓகே சரி, அடுத்து ஜெயந்தி மேம் வாங்க. எல்லாரும் வரும்போது நீங்கெல்லாம் சிரிச்சுட்டு மங்களகரமா தான் வரீங்க.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. நீங்க சிரிச்சீங்கன்னா இன்னும் சூப்பரா இருப்பீங்க.
என்னைக்கு
சிரித்தால் தங்க பதுமை, அடடா அடடா என்ன புதுமை.
இந்த மாதிரி என்னைக்காவது வீட்டுல வந்து வர்ணிச்சிருப்பீங்களா? ஆ ஓ,
வர்ணிச்சிருக்கனே. உண்மையிலே அவர் ரொம்பவே அழகா இருக்காரு. கொஞ்சம் சிரிச்சாருன்னா ரொம்பவே சூப்பரா இருப்பாரு. அப்படி
எபிசோடு வீட்டுல பாக்குறாங்க, ஞாபகம் இருக்கட்டும். நம்ம சிரிக்க கூடாது, இவரை சிரிக்க வைக்கணும், அதான் டாஸ்க்.
மேல நீங்க வச்சிருக்கிறது அப்படியே ஒரு கிரீடம் போல இருக்கு. அது ஒரு சிரிப்பு ஒண்ணு மட்டும் தான் உங்களுக்கு மிஸ்ஸிங். அதை மட்டும் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை.
மறைக்கிறாரு மேம், முட்டலாம் முட்டுடலாம்.
விட்டுடலாம்.
அடுத்து வாமா சுபா. ஓ, எல்லாரும் சிரிச்சுட்டே இருந்தாங்க.
என்ன ஆ பெரிய அப்பாட்டுக்கர் நினைப்பா? சிரிக்காம இருந்தா என்ன மொறப்பு? ஆ ஓ சிரியா? ஐ என்ன சிரிக்க தான் வந்தேன், என்ன முறைக்கிற? உனக்கு மேல முறைப்பேன்.
இல்ல சிரிச்சு வந்தே அவர் ஒன்னும் பண்ணல,
ஹலோ, எத்தனை ரெண்டு கேர்ள்ஸ் என்ன ஸ்டைலா வந்து கொஞ்சி கொஞ்சி பேசியிருக்காங்க, எல்லாரும் கொஞ்சுவாங்க நினைப்பா? சிரி.
அடிச்சிட போறார் சுபா.
ஓ இவர் முறைக்கிற காம்படிஷனுக்கு வந்திருக்காரியா, சிரிக்கிற காம்படிஷன் வரல. ஹலோ, இது எதுக்கு? இது எதுக்கு கையில சிரி சிரிப்பு வந்தா டக்குனு ஆட்டி ஆட்டி டக்கு டக்கு ஷேக் பண்ணி காட்டுறதுக்கா?
உன்னை அடிக்கிறதுக்கு ரொம்ப பேச.
ஹலோ சிரிங்கப்பா. ஓய் என்ன? ஓ சிரியா?
Okay, time up. So இந்த அண்ணாவை மூணு பேரும் சேர்ந்து என்னென்னவோ கொஞ்சினீங்க, வர்ணிச்சீங்க, மிரட்டி பார்த்தீங்க. ஆஹா, சிரிக்கவே இல்லை. ஸோ அம்மா, இந்த டாஸ்க் எப்படி இருந்தது?
இந்த டாஸ்க் வந்து எனக்கு ரொம்ப சிரிப்பு தான் வந்தது. நீ நானும் சிரிக்க ஆரம்பிச்சோன்னா சிரிச்சுட்டே இருப்போம்.
சிரிச்சுட்டே இருப்போம்.
நம்மள சிரிப்பை நிறுத்துறது தான் பெரிய டாஸ்க்.
அப்படி வேணா ஒரு டாஸ்க் நம்ம கண்டக்ட் பண்ணலாம்.
அப்படி பண்ணி பார்த்தாலும் இவாளுக்கு இவாள் அதுலயும் தோத்து போயிடுவா.
ஆமா, சரி.
வேற
இப்ப இந்த அண்ணா பேசினா எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்கலாம். இப்பதான் டாஸ்க் முடிஞ்சிச்சுல.
பார்க்கலாம்.
வணக்கம்ண்ணா, உங்க பேர் என்னங்கண்ணா?
வணக்கம் மேடம். என் பேர் சேட்டு மேடம்.
சேட்டு.
ஆமாம் மேடம்.
இந்த ஊர் தான் நீங்க?
ஆமாம் மேடம்.
ஓகேங்கண்ணா. சொல்லுங்க, எப்பவுமே சிரிக்க மாட்டீங்களா இல்ல?
இல்லை மேடம், சிரிப்பேன் சிரிப்பேனே நான்.
ம், சிரிப்பீங்களா?
ஆ
எங்க அந்த சிரிப்பை கொஞ்சம் மக்களுக்கும் எங்களுக்கும் காட்டுங்களேன்.
ஆ மேடம்.
இல்ல சிரிங்க, பரவாயில்ல. இப்ப டாஸ்க் முடிஞ்சிருச்சு.
இருக்கேன் மேடம்.
பாருங்க, ஏய், சிரிக்க வந்துட்டாரு, திரும்ப மிரட்டாத. ஆ, அந்த சிரி அழகா லட்சணமா இருக்கீங்க, சூப்பர்ண்ணா. சோ எப்படி நீங்க அதை கண்ட்ரோல் பண்ணீங்க ஒவ்வொருத்தர்?
எப்படின்னா ஒரு போட்டின்னா அந்த போட்டியில் தானே இதுவாக இருக்கணும்.
கரெக்ட்.
ஆ
கரெக்ட், அதுதான்.
ஆ, அதனால
போட்டியில் தானே நம்ம இதுவாக. இப்போ ஒரு போட்டியில் கலந்துக்கினா அது போட்டியில் நம்ம தானே ஜெயிக்கணும்.
ஆமா, அதனால இப்ப அதை கான்சென்ட்ரேட் பண்ணி யார் என்ன சொன்னாலும் சிரிக்காம இருந்துட்டீங்க.
அது மாரி தான். ஆ.
சூப்பர்ண்ணா. ஓகே வியூவர்ஸ், நம்ம பொங்கல் அண்ட் மாட்டு பொங்கல் ரெண்டையுமே ரொம்ப சூப்பர்பா நம்ம ருசிக்கலாம் வாங்க டீமோட புதுயுகம் உடைய சப்போர்ட்டோடையும் நம்ம அம்மாவுடைய சப்போர்ட்டோடையும் சூப்பரா செலிப்ரேட் பண்ணோம். நிச்சயமா இந்த பொங்கல் எங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சது, உங்களுக்கும் கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது மீனாட்சி, நன்றி, வணக்கம்.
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 வணக்கம்.